ஆறு ஆண்டுகள் நடைபெற்ற வழக்கு, ஆறு ஆண்டுகளாக போராடிய மக்கள், குழந்தைகளோடு வயோதிபர்கள், பெண்கள் இரவும் பகலும் மறித்து இயற்கைக்காக போராடினார்கள். அந்த மண்ணை காப்பாற்ற போராடினார்கள். இந்தியாவினுடைய கேரள மண்ணிலே வயநாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற இயற்கையின் அனர்த்தம் என்பதை செயற்கையாக செய்வதற்கு அந்த அமைச்சரும் இந்த அரசாங்கமும் பொன்னாவெளி கிராமத்திலே காத்திருக்கிறார்கள். சாதாரணமாக பாட புத்தகத்திலே இருக்கின்ற ஒரு கார்த்திகை மலர், கார்த்திகை பூவை ஒரு சோடனையாக வைத்தால் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் அல்லது விசாரிக்கப்படுகிறார்கள். இன்றைய நாள் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பொன்னாவெளி என்கிற கிராமத்தில் இருக்கின்ற அங்கிருக்கின்ற முருகை கற்களை தோண்டி எடுப்பதற்காக அரசாங்கம் கங்கணம் கட்டி நிற்கின்றது.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய தினம் இந்த நாட்டினுடைய இடைக்கால நிதி அறிக்கை தொடர்பான இந்த விவாதத்திலே நான் என்னுடைய கடந்த வாரம் ஏற்பட்ட ஒரு சில பதிவுகளை, மனரீதியாக ஏற்பட்ட பதிவுகளை நான் இந்த உயர்ந்த சபையிலே பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக இந்தியாவினுடைய கேரள மாநிலத்தில் வயநாடு என்று அழைக்கப்படுகின்ற பேரூரிலே நூற்றுக்கணக்காக மக்கள் வாழ்ந்த வயநாடு இன்று காணாமல் போயிருக்கிறது. அஞ்சூறுக்கு மேற்பட்ட குடும்பங்களை சார்ந்தவர்களை காணவில்லை. ஒரே இரவில் ரெண்டு மணி மூன்று மணி அளவிலே நடந்த அந்த ஒரு மிகப்பெரிய இயற்கையினுடைய அனர்த்தத்தில் ஒரு ஊரையே காணாமல் போயிருக்கிற நிலைமை இந்த பூமி பந்திலே நடைபெற்றிருக்கிறது. எப்போது நீருக்கு கோபம் வரும், எப்போது இயற்கைக்கு கோபம் வரும் என்பதற்கு அண்மையிலே இந்த வயநாட்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கும் மலைச்சரிவும் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக மாறியிருக்கிறது. கையிலே பச்சை குழந்தையை வைத்துக்கொண்டு எனது தாய் இதில் போய்விட்டார் என்று கண்ணீரோடு கதறும் ஒரு சகோதரியை நான் அந்த யூடியூப்களிலே பார்க்க முடிந்தது. ஊரை காணவில்லை, இங்கிருந்த மக்களை காணவில்லை, இங்கிருந்த பல நூற்றுக்கணக்கான மக்களை காணவில்லை என கதறி அழும் ஆண்களை, சகோதரர்களை பார்க்கிறேன். மனிதனுடைய கண்டுபிடிப்புகள் எல்லாம் இங்கே தோற்று போயிருக்கின்றன. இயற்கை பேரிடர்களுக்கு முன்னால் மனிதன் மண்டியிட்டு கிடக்கிறான் என்பதைத்தான் இந்த வயநாடு எங்களுக்கு பாடமாக தந்திருக்கிறது. அழுது கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை பார்க்கிறேன். சாதி, மதம், இனம், ஊர் கடந்து எந்த வேறுபாடும் இல்லாமல் உதவுகிற மக்களையும் நான் அந்த இடத்திலே பார்த்தேன். முண்டக்கை என்கிற ஒரு கிராமம் அந்த வயநாட்டிலே முற்றாக காணாமல் போயிருக்கிறது. சூரல் மலை என்கிற மலையோடு சேர்ந்த இன்னொரு மலையும் அங்கே காணவில்லை, எங்கே என்று தேடுகிறார்கள். அந்த சூரல் மலையிலே இருந்த மேம்பாடி என்கிற கிராமத்தை காணவில்லை, அங்கே இருந்த மக்களை காணவில்லை. ஆகவே இங்கே இருக்கின்ற பல துன்பகரமான விடயங்களை அண்மை காலங்களில் இந்த சமூக வலைத்தளங்களிலே பார்க்க முடிந்தது. மிக முக்கியமாக தாயை காணவில்லை, தந்தையை காணவில்லை என கதறும் குழந்தைகளை பார்க்கிற பொழுது என்னுடைய மனம் ஒரு முறை வெதும்பியதை நானே உணர்ந்தேன். கடந்த காலங்களில் நான் நினைக்கிறேன், இது ஒரு இயற்கை பேரிடர். இந்தியாவிலே கேரள மாநிலத்தில் வயநாடு என்பது இயற்கையால் ஏற்பட்ட ஒரு பேரிடர். யாராலும் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலையை அது தந்திருக்கிறது. ஆனால் இந்த இயற்கை பேரிடருக்கு இந்த நிலைமைகளை பார்க்கிற பொழுது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டுகளிலே மன்னாரிலிருந்து எங்களுடைய ஈழத்தமிழ் மக்கள் மன்னார் மண்ணிலிருந்தும் வவுனியாவினுடைய வடக்கு பக்கங்களிலிருந்தும் யாழ்ப்பாணத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் இருந்தும் கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களிலிருந்தும் முள்ளிவாய்க்காலை நோக்கி சாறை சாறையாக அனுப்பப்பட்டு கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட பொழுதெல்லாம் அங்கே கதறிய குழந்தைகள், அங்கே இறந்து போன முதியவர்கள், அங்கே காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்று அந்த ஞாபகங்கள் என்னுடைய மனதிலே வந்தது இந்த விடயங்களை பார்க்கிற பொழுது. கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, ஒன்று நேற்று அல்லது இந்த போன வாரம் நடந்த வயநாடு விடயம் இயற்கைக்கு நாங்கள் செய்கிற துரோகம். ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுகளிலே நடந்த விடயம் செயற்கையாக இலங்கையிலே தமிழர்கள் மீது புரியப்பட்ட மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை. ஆகவே இந்த நாட்கள் என்னை சிந்திக்க வைத்தது. ஒரு மனிதன், அதிலும் இந்த உலகத்திலே வாழுகின்ற மனிதர்கள் எவ்வாறெல்லாம் நினைக்கிறார்கள். குறிப்பாக ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலே சண்டை இன்னும் முடியவில்லை. காசாவிலே நடைபெற சண்டை கமாஸ் போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் முடியவில்லை. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை வருமான்று உலகம் பார்க்கிறது. ஒரு மிகப்பெரிய மூன்றாம் உலக யுத்தம் ஒன்று மூடலாம் என ஆரூடங்கள் கூறப்படுகிறது. அதே நேரம் நேற்று நேற்று முன்தினம் பங்களாதேஷினுடைய ஜனாதிபதி நாட்டை விட்டு ஓடியிருக்கிறார். இந்த நாடு இந்த உலக பந்திலே பல சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற பொழுதுதான் இயற்கையும் தன்னுடைய விடயத்தை சொல்லுகிறது. அதனால்தான் இது ஒரு இறை சீற்றமா, இயற்கையினுடைய சீற்றமா, அல்லது மனிதன் தன்னை மறந்து அவன் இந்த பூமி பந்திலே செய்கின்ற ஒவ்வொரு அநியாயங்களுக்கும் இயற்கை கொடுக்கிற பதிலடியா என்று எங்களை சிந்திக்க வைக்கிறது. நான் இங்கே ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், மிகப்பெரிய ஒரு மனித பேரவலத்தை சந்தித்த இனம் ஈழத்தமிழர்கள். அவர்கள் இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே இருந்து அவர்கள் தொடர்ந்து மனித பேரவலத்துக்குள் வாழ்பவர்கள். இன்றும் கூட அவர்களுடைய நிலங்கள், அவர்கள் வாழுகின்ற பிரதேசங்கள், அவருடைய கைதுகள், நடவடிக்கைகள் என்பன நடைபெற்றுக் கொண்டே இருக்கிற சூழலில் தான் அவருடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு ஓட்டங்களும் இருக்கிறது. சாதாரணமாக பாட புத்தகத்தில் இருக்கின்ற ஒரு கார்த்திகை மலர், கார்த்திகை பூவை ஒரு சோடனையாக வைத்தால் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் அல்லது விசாரிக்கப்படுகிறார்கள். இது சாதாரண விஷயம் அல்ல. யாழ்ப்பாணம் யூனியன் கல்லூரியினுடைய தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியிலே விளையாட்டு போட்டிக்கு தன்னுடைய பாட புத்தகத்திலே உள்ள காந்தல் மலரை, அந்த கார்த்திகை பூவை அவர் சோடனையாக வைத்ததற்காக அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள் விசாரிக்கப்படுகிறார்கள். அதே போல கிளிநொச்சியினுடைய கோணாவில் மகா வித்தியாலயத்திலே இந்த கார்த்திகை பூவிலே சோதனை செய்ததற்காக ஆசிரியர்கள், மாணவர்கள், அதிபர் விசாரிக்கப்படுகிறார்கள். யோசித்து பாருங்கள், நாங்கள் எங்கே இருக்கின்றோம், எந்த நாட்டில் இருக்கின்றோம், என்ன நல்லிணக்கம் பேசுகின்றோம்? இவ்வாறு தொடர்ந்து இந்த நாட்டிலே நடைபெறுகிற விடயங்களை சொல்லாமல் இருக்க முடியவில்லை என்றால் இதனுடைய விளைவுகள் எவ்வளவு, ஏன் இவ்வாறு நடக்கிறது, இந்த நாட்டில் ஏன் சிந்தனை இல்லாமல் மனிதர்கள் போகிறார்கள்? ஆனால் ஒளி வெளி உலகத்திற்கு சொல்கிறோம், நாங்கள் நல்லிணக்கம் பேசுகிறோம், நாங்கள் தீர்வு நோக்கி போகிறோம், நாங்கள் இந்த நாட்டிலே ஒற்றுமையாக வாழ்வது பற்றி பேசுகிறோம் என்று பேசப்படுகிறதே தவிர அவை வெறும் வார்த்தைகளாக மட்டும்தான் இருக்கின்றன. ஆனால் அவைகள் வார்த்தைகளை விட செயல்பாடுகளாக மாறவில்லை. குறிப்பாக நான் இங்கே பேசிக் கொண்டிருக்கிற பொழுது இன்றைய நாள் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பொன்னாவெளி என்கிற கிராமத்தில் இருக்கின்ற அங்கிருக்கின்ற முருகை கற்களை தோண்டி எடுப்பதற்காக அரசாங்கம் கங்கணம் கட்டி நிற்கின்றது. அதற்கு ஒரு தமிழ் அமைச்சர் தன்னுடைய வேட்டியை மடித்து கட்டியபடி கல்லை தோண்டுவதற்கு மிக கவனமாக இருக்கிறார். ஒரு இயற்கையினுடைய அனர்த்தம் அங்கே ஆரம்பிக்கிறது. வயநாட்டில் ஏற்பட்ட, இந்தியாவினுடைய கேரள மண்ணிலே வயநாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இயற்கையின் அனர்த்தம் என்பதை செயற்கையாக செய்வதற்கு அந்த அமைச்சரும் இந்த அரசாங்கமும் பொன்னாவெளி கிராமத்திலே காத்திருக்கிறார்கள். இது மிக மோசமானது. எவ்வாறு நடைபெறப் போகிறது என்று முன்னூற்றி எழுபது நாட்கள் அந்த வலைப்பாடு, கிராஞ்சி, வேரவில் பகுதிகளிலே வாழுகிற மக்கள் அந்த முருகை கற்களை தோண்டக்கூடாது என்று அதனுடைய இயற்கையை பாதுகாப்பதற்காக இயற்கை வழியிலே போராடி வருகிற அந்த மக்களுடைய போராட்டம் ஒரு வருடமும் ஐந்து நாட்களையும் கடந்திருக்கிறது. யோசித்து பாருங்கள், அந்த மக்கள் தொடர்ந்து போராடுகிற பொழுது இந்த நாட்டில் இருக்கின்ற உயர்ந்த ஜனாதிபதியிலிருந்து இந்த சபை வரையும் பல தடவைகள் சொல்லப்பட்டும் எந்த விதமான நடவடிக்கைகளும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்பதுதான் கௌரவ உறுப்பினர்களே துரதிருஷ்டவசமானது.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් තියෙනවා ඔබතුමාට.
இதே நேரம் நான் இன்னொரு விடயத்தையும் பதிவு செய்கிறேன். நான் பேசிக் கொண்டிருக்கிற பொழுதே ஆறு வருடங்கள் கை குழந்தைகளோடு இரவும் பகலும் ஆறு வருடங்களுக்கு முதல் கௌதாரி முனையிலே இருந்த மக்கள் போராடினார்கள். அந்த இயற்கையாக இருக்கின்ற மண்மேடுகளை அள்ளாதீர்கள், அது இயற்கை, எங்கள் மண்ணுக்குரிய பாதுகாப்பு அரண். நாங்கள் இரண்டாயிரத்தி எழுநூறு வருஷங்களுக்கு மேலாக இலங்கையிலே தொடர்ந்து வாழுகின்ற ஒரு மனித இனம் வாழுகின்ற, அதிலும் தமிழினம் வாழுகின்ற கௌதாரி முனை என்கிற பூநகரி மண்ணினுடைய ஒரு பிரதேசத்தை வரைபடத்தில் இருந்து இல்லாமல் செய்வதற்காக அங்கிருக்கின்ற மண்ணை அள்ளுவதற்கு நீதித்துறையே அனுமதி வழங்கி இருக்கிறது என்றால் யோசித்து பாருங்கள், அந்த நீதியின் தராசு எந்த பக்கம் இருக்கிறது? இந்த மண், இந்த இயற்கையினுடைய பக்கங்களிலே இந்த மக்களுடைய எண்ணங்கள், ஆறு ஆண்டுகள் நடைபெற்ற வழக்கு, ஆறு ஆண்டுகளாக போராடிய மக்கள், குழந்தைகளோடு வயோதிபர்கள், பெண்கள் இரவும் பகலும் மறித்து இயற்கைக்காக போராடினார்கள். அந்த மண்ணை காப்பாற்ற போராடினார்கள். அவர்கள் அந்த மண்ணை சாப்பிடவில்லை, அல்லது அந்த மண்ணை அவர்கள் அள்ளவில்லை, அவர்கள் அந்த மண்ணுக்கு மேலே வீடு கட்டவில்லை. அந்த இயற்கையை வைத்திருங்கள், எங்களை காப்பாற்றுங்கள், இது எங்களுடைய பூர்வீக சொத்து, இது எங்கள் மண்ணுக்குரியது என்பதை அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அதை தாண்டி இலங்கையினுடைய நீதித்துறை என்பது தன்னுடைய அந்த கண்கள் கட்டப்பட்ட நீதி தராசினூடாக அந்த மக்களுக்கு வழங்கியிருக்கிற செய்தி, நீ அழிக்கப்படுவாய், உன் மண் அள்ளப்படும், உன்னுடைய முருகை கற்கள் தோண்டப்படும், நீ இந்த மண்ணிலே இருந்து அகற்றப்படுவாய், நீ இயற்கையோடு வாழ முடியாது என்பதை இலங்கையினுடைய நீதித்துறை சொல்கிறதா? நான் இந்த உயர்ந்த சபையிலே கேட்கிறேன். ஆகவே கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, நான் வாழுகின்ற, நான் பிறந்து வளர்ந்த கிளிநொச்சி மண்ணிலே பூநகரியிலே இருக்கின்ற இந்த பொன்னாவெளி கிராமமும் கௌதாரிமுனை கிராமமும் இலங்கையினுடைய வரைபடத்திலே காணாமல் போக போகிறது, அது அழிக்கப்பட போகிறது. இந்த இரண்டு கிராமங்களையும் காப்பாற்ற வேண்டுமென்றால் தயவு செய்து இந்த உயர்ந்த சபையினூடாக நான் கோரிக்கை வைக்கிறேன், அந்த மக்களை காப்பாற்றுங்கள், அந்த கிராமத்தினுடைய இயற்கையை பேணுங்கள், அங்கே இருக்கின்ற இயற்கையினுடைய மணல் மேடுகளையும் முருகை கற்களையும் காப்பாற்ற இந்த உயர்ந்த சபை, இந்த நாட்டினுடைய உயர்ந்த தலைவர்கள் உடன் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் இந்த வயநாட்டினுடைய இயற்கை அழிவிலிருந்து இதனை உதாரணமாக காட்டி இங்கேயும் ஒரு வயநாடு வரக்கூடாது என்பதற்காக வலியுறுத்தி நிறைவு செய்கின்றேன்.
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමා, කතාව අවසන් කරන්න.